கடக ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் punarpoosam நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ayilyam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி காலகட்டம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற மாற்றங்கள், திருப்பங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சார், நாங்கள் ஏற்கனவே அஷ்டம சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எனக்கு வேலை போயிடுச்சு, வேலையில் நிறைய நெருக்கடி இருக்குது, வேலையில் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானம். அந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அங்கே ஆட்சி வலு பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் தான் நம்ம சொன்ன காலகட்டம். அப்போ அந்த தனம் சொல்லும்போது அந்த பணம் வந்தே ஆகணும். அப்போ பணம் வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சாதானே பணம் வரும். அப்போ கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுகள் நிறைய இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கடகராசி என்பவர்கள் பணம் எங்கேயாவது கொடுத்து வராத சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ அவங்களுக்கெல்லாம் பணம் வந்துருமான்னா கண்டிப்பாக இந்த நம்ம சொன்ன காலகட்டத்தில் பணம் வந்தே தீரும். அதுக்கான முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. நீங்கள் அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லா காலகட்டத்திலும் அஷ்டம சனியிலையும் சில நேரங்களில் சில நாட்களில் நம்மளுக்கு நல்ல மாற்றங்கள்லாம் வரும், வராமலாம் இல்லை. நிறைய பேர் அஷ்டம சனியில் எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, எனக்கு இந்த மாதம் எனக்கு சிலதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆகஸ்ட் 17லேருந்து அடுத்த ஒரு மாதம். ஆனால் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க, வரவுகளுக்கான முயற்சிகளை செய்யுங்க. நிறைய பேருக்கு வேலையில் நல்ல ஒரு பட்டங்கள் பதவிகள் இருக்கும். உங்களை யாரெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணி ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணி உங்களுடைய பேர் வெளில தெரியாமல் ஆக்குனாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நேரம். அப்போ உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கம்பெனியில் உங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது.
அதே போல் நிறைய பேருக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில், அதுவும் கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுது. யாரெல்லாம் வந்து கடகராசியில் பிறந்திருக்கீங்க, கடகராசியில் பிறந்து ஒரு பேசக்கூடிய தொழில், அதாவது பேசக்கூடிய தொழில் சொல்லக்கூடியது அட்வைசரி ஜாப்ஸு, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதே மாதிரி நீங்கள் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் அந்த சூரிய பெயர்ச்சி இருக்க போகுது. பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்களாம் எழுதி வச்சிங்க, இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸுடைய அளவு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க அப்படின்னா டீச்சிங்கில் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதேமாதிரி மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய மார்க்கெட்டிங் டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அதில் ஒரு பேர் வாங்கி, அதில் ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கி, அதில் ஒரு கமிஷனும் ஒரு பெனிஃபிட்டும் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி இருக்க போகுது. அப்போ பண வரவுகள் வரணும் அப்படின்னாவே உங்களுக்கு தொழில் நல்லா நடந்தால் தான் வரும். அப்போ அந்த பணம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் கடன் பிரச்சனையை அழகாக தீர்க்கலாம் இந்த மாதம், அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் நான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு குடும்பத்தினால் நிறைய ஆதரவான சூழ்நிலைகள் இந்த 30 நாட்கள் நடக்க போகுது. குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா நிறைய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அவங்க வீட்டில் சண்டை போட்டாங்களோ அவங்களே மனசு மாறி உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலயமாக உங்களுக்கு பிஸ்னஸ் வர்றது, பணம் வர்றது, வேலையில் மாற்றம் வர்றது, மன மாற்றங்கள் வர்றது. ஏன்னா ரொம்ப நொந்து போயிருக்கீங்க கடகராசி என்பவர்கள்லாம். அஷ்டம சனிதானத்தில் ரொம்ப படாத பாடுபட்டு ஒரு வகையில் என்ன தான் நம்மளால் செய்ய முடியாதோ அப்படின்ற ஒரு உங்களையே நீங்கள் நெகட்டிவாக நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான், வெறும் ராசி மட்டும் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, ரொம்ப நல்லது. அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ திருமண வாய்ப்புகள் வரும்னும் போது நீங்கள் இந்த நான் சொன்ன சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கொடுங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க மூலியமாக ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் மூலயமா உங்களுக்கு ஒரு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது, அதனால் உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த கடகராசி என்பவர்கள் இருக்க போகுது.
அதே போல் கடகராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகளை சில பேர் சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 30 நாட்களில் கடகராசி என்பவர்களுக்கு மருத்துவ ரீதியாகவோ இல்லை இயற்கையாகவோ குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய பேருக்கு, சில பேருக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவம் போய் பார்த்துருங்க. ஏன்னா நிறைய கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏதாவது குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த சனியோட பகவானுடைய நட்சத்திரம், புத பகவானுடைய நட்சத்திரம் வரும்போது ஏதாவது ஒரு குறைகள் இருக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு டாக்டரை அணுகி பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பார்த்துட்டீங்க அப்படின்னா, அந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்யும். அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. ரெண்டாவது, suriyan அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆண் கிரகம், அதில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் இரண்டாவது குழந்தைக்கு சில பேர்லாம் முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கடகராசி என்பவர்கள் எனக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைக்குமான்னு கேட்டு ஃபோன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஒரு சூழல்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்கிற போது. அதே போல் கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவுகள்னு சொல்லிட்டோம். அப்போ பண வரவுகள் அப்படின்னு சொல்லும்போது இடம் சம்பந்தமாக, வீடு சம்பந்தமாக, உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பண வரவுகள் உண்டு. அப்போ ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, அது இந்த காலகட்டத்தில் விற்கும். ஒரு வீடு விற்கணும்னு நினைக்கிறீங்க, அது இந்த காலகட்டத்தில் விற்று அது மூலமாக பண வரவுகள் வரும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன அந்த சூரிய பயிற்சி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஏதோ சேவிங்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் வரும். நிறைய பேர் அந்த திங்கிங் வரும். முதல்ல இத்தனை நாள் வந்து கடகராசி என்பவர்கள் ஏதோ வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம எங்கே சேவ் பண்ணுறது, வர்ற வருமானம் செலவுக்கு தான் கரெக்டாக இருக்குது, சேவிங் பண்ண முடியாதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த சூரிய பயிற்சி என்ன பண்ணுன்னா உங்களுக்கு ஒரு சேமிப்பையும் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு யாராவது சொல்லுவாங்க, இந்த மாதம் நீங்கள் ஏதாவது டெபாசிட் பண்ணுங்கள், ரெகுலராக உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் வச்சிங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்களே சில நேரத்தில் மனம் வந்து நம்ம இந்த மாதத்துலேருந்து ஒரு 1000 ரூபா சேர்க்க போகிறோம், 5000 ரூபா சேர்த்து வைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு டெபாசிட், அதாவது சேவிங்ஸ்க்கான ஒரு பிளானை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. நிறைய பேர் யாரெல்லாம் கடகராசியில் இருக்கீங்களோ இன்சூரன்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் ஆஃபீஸில். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவுகள் உள்ள காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த சூரிய பயிற்சி வரக்கூடிய காலகட்டத்தில் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் இருக்குது. அரசாங்க சார்ந்து இருக்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக கடகராசி என்பவர்கள் செய்யலாம்.
அதே போல் வெளியூர் செல்வதற்கான, வெளியூர் பிரயாணம் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. வெளியூருக்கு நீங்கள் வேலை தேடி போவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அங்கே ஒரு இடமாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்கள் செய்து கொள்ளலாம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார சூரிய பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இன்னும் suriyan பலமாக இருக்கார், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படிலாம் இன்னும் இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு பலனை கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சில பேருக்கு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கேது திசை ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கோம், கடன் பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்கோம். சில பேருக்கு சுக்கிர திசை வந்துமே எனக்கு எதுவும் நடக்கலை, நான் ரொம்ப கஷ்டம்தான் பட்டுட்ருக்கேன், சுக்கிர திசை வந்தால் சரியாயிடும்னாங்க, எனக்கு எதுவும் நடக்கலைன்றவங்களுக்கு காரணம் அந்த ஜாதகத்தில் கூடிய கிரகணிகள் தான். அது எந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்து நீங்கள் அதுக்கான சில பரிகாரம்லாம் பண்ணிக்கிட்டீங்க, கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 93 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.